வாழ்க வளமுடன். முகையூர்லேருந்து rajamanickam பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த டெங்கு, சிக்கன்குனியா, மர்ம காய்ச்சல், இந்த விஷக்காய்ச்சல், இதுக்கெல்லாம் நாட்டு மருத்துவத்தில் இருக்குதா அப்படின்னு தான் கொஞ்சம் பேசிக்கலாம் பேச போகிறேன். கொடியது கொடுமை, கொடியது வறுமை கொடியது, அதனினும் கொடியது இளமை, இளமையில் வறுமை கொடியது, அதனினும் கொடியது ஆற்றுணரா கொடிய நோய் கொடியது. இது ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. இதே கருத்தை தான் பட்டுக்கோட்டையும் சொல்லியிருக்கிறாரு. காயமே இது மெய்யடா, இதில் கண்ணும் கருத்தும் வையடா, நோயில்லாமல் காத்து நூறு ஆண்டுகள் உய்யடா. ஆமாங்க, நம்ம வாழத்தான் பிறந்திருக்கிறோம். குறிப்பாக இந்த பதினஞ்சு வயசுல இருக்கிற பசங்களுக்கு ஜுரம் வந்தால் கண்ட்ரோல் ஆக மாட்டுது. அப்போ என்ன செய்யலாம்? ஆங்கில மருத்துவத்தை மட்டும் பார்க்கலாமா? சரியாயிடுமா? அதுலேயும் இழப்பு ஏற்படுது. சரி, இயற்கை மருத்துவத்துலேயும் பார்க்கலாமா? அதுலேயும் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற நம்ம உடம்புல இருக்கிற விஷங்கள், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து கோழிக்கறியிலேருந்து அனைத்து விஷங்களும் நம்ம உடம்புல இருக்குது. இந்த விஷம்லாம் முறியணுங்க. இந்த முடிஞ்சாதான் எல்லாம் சரியாகுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு இருந்தால் தான் கண்டிப்பாக இந்த ஜுரத்தெல்லாம் நம்மளால் தாங்கிக்க முடியும், சரி பண்ண முடியும். இப்போ முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நிலவேம்பு மருந்துகளின் ராணி. இதை சிறியானங்கன்னு சொல்லுவாங்க. ஊர் நாட்டில் பாம்பு கடித்தாங்கன்னு சொல்லுவாங்க. மிளகா செடி மாதிரி இருக்குங்க. இதையும் கொஞ்சம் எடுத்துங்க. அடுத்தது துளசி, கருந்துளசி எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இந்த துளசியும் எடுத்துக்கங்க. அடுத்தது தூதுவளைங்க. இந்த தூதுவளையை எடுத்துக்கிறீங்க. இந்த தூதுவளையும் துளசியும் கபம், சளி, அதாவது ஜுரம் வந்துட்டாலே ஒரு சிலருக்கு வீசிங் அதிகமாகிடுங்க. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் போக வைக்கிறது. இது வராமல் இருக்கிறதுக்கு இதை சாப்பிடுங்க. அடுத்தது இந்த பப்பாளி இலை எல்லாருக்கும் தெரியும். இந்த பப்பாளி இலையும் எடுத்துங்க. சரி, எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா, அதாவதுல ஒரு கைப்பிடி எடுத்துங்களேன். கைப்பிடி எடுத்துங்க. கைப்பிடி எடுத்துட்டு நல்லா தண்ணி ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா கொதித்து ஓரளவுக்கு தண்ணி குறையிட்டுங்க. கொதித்து தண்ணியை ஆவி ஆகிட்டுனா கொஞ்சம் கஷாயம் இருக்குங்க. அந்த கஷாயத்தை சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாருங்கள். சரி, எவ்வளோ எவ்வளோ எடுத்துக்கலாம்? எல்லாரும் எடுத்துக்கலாமா? எல்லாரும் எடுத்துக்கலாம். ஆனால் குறிப்பாக இந்த சின்ன பசங்க பதினாலு வயசு பதினஞ்சு வயசு இருக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு மூணு வயசில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சோண்டு கொடுங்க, கொஞ்சம் ரொம்போண்டு கொடுங்க. இல்லை ஒரு பத்து மில்லி, இல்லை ஒரு பதினஞ்சு மில்லி, இல்லை ஒரு இருபது மில்லிக்கு கொஞ்சமாக கொடுங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. அப்புறம் இந்த ஆறு ஆறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க. ஒரு சின்ன கிளாஸில் டீ கிளாஸ் இவ்வளோ பெருசு இருக்கும், சின்ன குழந்தைங்கள்லாம் குடிக்கிறதுக்கு. அதில் ஒரு அரை டம்ளர் கொடுங்க, வேறு ஒன்றும் அதிகமாக கொடுக்காதீங்க. அரை டம்ளர் கொடுங்க போதும். அப்போ பெரியவங்களுக்கு பதினஞ்சு வயசுக்கு இருக்கிறவங்க ஓரளவுக்கு அவங்க தாங்குவாங்க, ஒரு டம்ளர். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் நீங்கள் கொடுப்பாங்க, உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு டம்ளர் கொடுக்குறாங்க இன்றைக்கி. ஒரு கிளாஸ், சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் கொடுக்குறாங்க, எல்லாம் குடிக்கிறாங்க. அதனால் இந்த நாலு பொருளும் இன்றைக்கி கட்டாயமாக நம்ம வீட்டில் இன்றைக்கி வளர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா யாருக்கு எப்போ எப்போ வரும் ஜுரம் என்னன்னு தெரியாதுங்க. இன்றைக்கி ஜுரம் வர்றத என்ன ஜுரம்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியலங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசி போட்டுன்னு வந்துடுறோம், ஆனால் சரியாக மாட்டுது. அதனால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போங்க, அங்கே கொடுக்குற மாத்திரையும் சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னால் வெறும் வயிற்றில் இந்த கஷாயத்தை குடிங்க. கஷாயத்தை குடிச்சிட்டு பிற்பாடு நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு, அப்புறம் சாப்பிட முடியாது, சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டு தான் ஆகணும். சாப்பிட்டு மாத்திரை மருந்து எடுத்துங்க, சரியாயிடுங்க. மூணே நாளில் சரியாயிடும். ஏன்னா இதை நான் என் வீட்டில் அஞ்சு வருஷமாக நான் தான் ஜுரம்னு என் பசங்களுக்கு வந்துட்டால் போதும், நைட்டு ஆனால் இப்போ அடிக்கிற ஜுரம்லாம் லேசாக அடிக்க மாட்டுது, சும்மா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துதுங்க. பசங்களுக்கு காலைல ஏஞ்சோன்னா நடக்க முடியலைங்க. இந்த கஷாயத்தை குடிச்சு பாருங்கள், படுத்துன்னுக்கிறவங்க ஏஞ்சி உக்காந்துருவாங்க. ரெண்டாவது வேலை குடிங்க, மதியானம் குடிங்க, ஏஞ்சி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. மூணாவது வேலை குடிச்சுன்னு வச்சிங்களேன், அவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. சாப்பிடாதவங்க கூட சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. மூணே நாளில் சரியாயிடும். ஏன் ஒரு வாரம் பதினஞ்சு நாள் இருபது நாள் வச்சு உயிரிழப்பு அதிகமாகுது இன்றைக்கி? நம்ம மனித உயிர்களை காவந்து பண்ணணும். வாழத்தான் பிறந்திருக்கிறோம் எல்லாருமே. அதனால் பல பிரச்சனைகளை சந்தித்து தான் ஆகணும். அப்போ இந்த மூலிகைகளை கஷாயம் போட்டு குடித்தோம்னா கண்டிப்பாக இந்த டெங்குலேருந்து, ஏன் மர்ம காய்ச்சலேருந்து, எல்லா காய்ச்சல்லேருந்தும் சீக்கிரமாக விரைவாக குணமடையலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவுசெய்து சொல்லுங்கள், அடுத்தவங்ககிட்ட சொல்லுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புங்க, அவங்களும் பயன்படுத்தி பார்க்கட்டும். இது எல்லோரும் நல்லா இருக்கணுங்க. உயிரிழப்பை தடுக்கணும், சீக்கிரமாக சாகக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லார் வீட்லேயும் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான். பாவம் சின்ன குழந்தையில அவங்களுக்கு இந்த காய்ச்சல்லாம் வந்து மர்ம காய்ச்சல்லாம் வந்து சீக்கிரமாக உயிரிழப்பு ஏற்பட்டால் அவங்க பெற்றோர்களுக்கு தெரியும் வருத்தம் என்னன்னு. அதனால் இந்த வீடியோவை பார்க்குற அனைவரும் தயவு செய்து அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள், நீங்களும் பயன்பெறுங்க, செஞ்சு தான் பாருங்கள், உடம்பு நல்லா இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.